ஏட்டி வாங்கட்டி போமா, சாவி எடுத்துட்டே மிச்சம் உள்ள பிரியாணி கெட்டிட்டேன். என் ஃப்ரெண்டு எலிட்ட கொடுத்துட்டு அப்படி அந்த வாடகைக்கு அந்த வீட்டையும் பார்த்துட்டு வந்துருவோம். வாங்கட்டி. ஆ போவும் போவும். எந்த தெருன்னு சொல்லவே இல்ல, எந்த தெருல இருக்கு அவன் வீடு? அந்த ராஜேஷ் பையன் வீடு மூணாம் தெருல தான் இருக்கு, வாங்க போவோம். யாச்சி என்ன சொல்லுதிய, மூணாம் தெருலையா?
மூணாம் தெருனா என்ன டி இவ்ளோ சாக்காவுத?
ஏட்டி லூசு, மூணாம் தெருல தான் உன் எதிரி பரம எதிரி சௌந்தர்ய வீடு இருக்கு.
அடடே ஆமான்னு அத மறந்துட்ட பாரு.
ஆமாட்டி ஆமா, அவ வீடு பக்கத்துல தான் அந்த பையன் வீடு கட்டி போட்டிருக்கான். வேற என்ன செய்ய, போய் பாப்போம் வாங்க. அதுக்காண்டி ஏதோ சொல்லுவாவல. கொசுவுக்கு பயந்து ஊரை விட்டு ஓட முடியுமா? வாங்க வாங்க, அவ கிடக்க வாங்க, நம்ம போய் வீடு ஓல பாப்போம். ஐயோ பாவம், என்னாலதான் இப்படி நாலு பேரும் அலையுதிய. நான் வேணா போய் பாத்துக்கிடட்டுமா? நீங்கெல்லாம் வீட்டுக்கு போங்களேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல புஜிமா, வா உன்னைய கொண்டு போய் காமிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து வீட்டுக்கு போவோம். நீயும் வீட்டுக்கு வா, கொஞ்ச நேரம் இருந்து பிறக்கிட்டு அப்புறம் சாயந்தரமா கிளம்பலாம். இல்லத்தே, நான் வீடு வாடகைக்கு பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். ஆல்ரெடி காலையிலே வந்துட்டேன் பாத்தீங்களா? வந்தாச்சு, உங்க வீட்டுல சாப்பிட்டாச்சு, இப்போ வீடு வாடகைக்கு இவ்வளவு நேரம் எங்க கூட சேர்ந்து அலைஞ்சாச்சு. அடுத்து ராம் வேற ஆபீஸ்ல இருந்து வந்துருவான். நீங்களும் மூணு மணிக்கு உங்க பையனை கூப்பிட போகணும்னு சொன்னீங்கல்ல, அதனால போவோம். இப்ப போய் வீடுக்கு வாடகைக்கு பார்த்துட்டு அப்ப நான் அங்க இருந்து நான் அங்க வீட்டுக்கு கிளம்பிடுவேன். ஏன் புஜிமா அப்ப நீ கிளம்ப போறீங்க இப்பவே? ஆனா என்ன நினைச்சேன், வீடு வாடகைக்கெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வருவேன், அதுக்கப்புறம் என் வீட்டுக்காரர்ட்ட சொல்லி நைட்டு சாப்பிட பரோட்டா வாங்கிட்டு வர சொல்லி எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுவோம்னு பார்த்தேன். நீ என்றானா வீட்டுக்கு போறீங்க? இல்லத்தே, அதான் நான் இங்க தானே வரப்போறேன். அதுக்கப்புறம் நம்ம எப்பனாலும் சாப்பிட்டுக்கிடலாம். இன்னைக்கு வேற நேரம் ஆயிட்டுல, அதனால நான் வீடு பார்த்துட்டு அங்க இருந்து பஸ் ஸ்டாண்டு பக்கம் தானே, அப்படியே கிளம்புறேன். ஆ சரி சரி, அப்ப வாங்க போய் வாடகைக்கு வீடு பார்த்துட்டு அவளை பஸ் ஏத்தி விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு போவோம்.
ஏங்க அப்பா மழை வந்துருமே. பிளாக்கி என்னமோ அவ வீட்டுக்கார பொரோட்டாலாம் வாங்கிட்டு வர சொல்லணும்னு சொல்லியிருக்கா. பேசாம இரு, அவ பாரு பொரோட்டாலாம் வாங்கி தரங்க. இல்லைன்னா அவ எந்த காலத்துல வாங்கி தரேன்னு சொல்லுவா. நீ இருக்க போய் தான் அவ ஏதோ பொரோட்டா வாங்கி தரேன், நைட்டு உட்காந்து சாப்பிடுவோங்க. இரவுல பொரோட்டாவாது எங்களுக்கு கிடைக்கும்ல நைட்டுக்கு.
இல்லத்தே ஏட்டி சும்மா இரு லட்டு, அந்த பிள்ளை சொல்லுத மாதிரி லேட் ஆகி போச்சு. அது வேற அவ அத்தை எதுவும் சொல்லக்கூடாது, கிளம்பட்டும். அதான் பிளாக்கி சொல்லுத மாதிரி அவ இங்க தானே வரப்போறா, அதுக்கப்புறம் இன்னொரு நாள் நம்ம எல்லாம் வாங்கி வச்சு சாப்பிடுவோம் நைட்டு போல. ஆ இப்படி பேசிக்கிட்டே இருங்கட்டி, அதுவே நைட் ஆகி போயிரும். வாங்கட்டி, சல சலன்னு பேசாளோட தவிர ஒரு காரியத்திலயும் உருப்படி இல்ல. வாங்கட்டி கிளம்புவோம், நேரம் ஆகுது.
குருவி கூட ஆச்சி சாவி எல்லாம் எடுத்துட்டீங்களா? ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க.
எல்லா கலவையும் எடுத்தாச்சுட்டி, வாங்கட்டி போவோம். மஞ்சமாக்கா இங்க ஆறுங்க, இவ்வளவு என்னத்துக்கு நம்ம தெருக்குள்ள வாராளுவோ? ஏட்டி அவளும் வந்தா உனக்கு என்ன செய்யுது, பேசாம இரேன். அது எப்படி போனா, இது நல்ல கதையாவுல இருக்கு, வரட்டும் நான் கேக்கேன். ஏட்டி பேசாம இரு, அவளோட்ட செருப்படி வாங்கிக்கிட்டே கிடக்காத எப்ப பார்த்தாலும். ஆமா அந்த நீலாம்பரியமா வந்திருக்கா, காலையில தான் அவ வீட்டுக்கு மீன் கொண்டு போய் கொடுத்தேன்.
அதுக்குள்ள வச்சு முடிச்சிட்டாளோ? மஞ்சமாக்கா, உன்னைய அவ தெருக்கு போவாதே நம்மள, நீ என்றனா அவளுக்கே போய் வித்துட்டு வந்திருக்க. இது நல்ல கதையாவளா இருக்கு. கிறுக்கி பின்ன மீன் விக்க நான் நாலு தெருக்கு போக வேண்டாமா? சரி, என்னத்தையும் ஒரு கதை பேச கூப்பிடுதியேன்னு வந்து உட்கார்ந்தா ரொம்ப தான் பேசுவா இவ. அதுவும் அது கடைசி மீன், எல்லாவளும் வாங்காம கடந்திய. அவ மாமிய வீட்டுக்கு வந்திருக்கு நாவோ, அதான் அவட்ட கொண்டு போய் வித்துட்டு வர. இப்ப என்ன செய்யணுங்க? ஏக்கா இங்க ஆறு, இதுக்கப்புறம்லாம் உனக்கு கடைசி மீன் கீனு மிச்சம் ஆச்சுன்னா ஏன்ட கொண்டு வந்து தா, எவ்வளவு இருந்தாலும் நானே வாங்கிக்கிடுவேன். ஆனா அவ தெருக்கு அவ வீட்டுக்கெல்லாம் போவாத, இல்லைன்னா நீ அவனோட ஃப்ரெண்டாலாம் இனிமேல் இருக்க முடியாது சொல்லிட்டேன். ஏட்டி ஏதோ பெரிய இவ மாதிரி பேசுதா, மீதி மீன் இருந்தா ஏன்ட கொண்டான்னு. ஆல்ரெடி நீ தர வேண்டியது ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு, அதை எப்படி தருவ? ஐயோ பழைய பாக்கி கேட்கால, சும்மா இருக்க. ஃப்ரெண்டுக்குள்ள அதெல்லாம் கணக்கு வழக்கு பாப்பாங்களா? சரி இரு இரு, அவ்வளவுதானே, என்னன்னு நாலு வார்த்தை கேக்கே. ஏட்டி அந்த சைடு மண்ணு குமிச்சு போட்டிருக்காங்க பாரு, அதுல உட்கார்ந்திருக்கா பாரு முக்காடு போட்ட முதேவி, உன் ஃப்ரெண்டு சௌந்தர்யா.
ஏட்டி ஃப்ரெண்டு கிரெண்டுன்னா வாயில உள்ள பல்லெல்லாம் பியாத்துருவேன், பேசாம வா.
ஏட்டி அந்த முக்கு வீடுதான், வாங்க போவோம். மஞ்சமாக்கா கண்ட கண்ட ஆளுவெல்லாம் நம்ம தெருக்குள்ள வாராவோ. முதல்ல நம்ம தெரு ஆள்கள்ட்ட எல்லாம் பேசி அந்த முக்குல ஒரு கேட்டு செஞ்சு போடணும்னாக்கா. ஆமாடி, உங்க தெரு முக்குல பெரிய கேட்டா செஞ்சு போடு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய பூட்டு வாங்கி உன் வாயில போடுடி. குருவி கூடு கிளவி, நான் ஓண்ட ஒண்ணு பேசல கேட்டியா? நான் என் ஃப்ரெண்டு மஞ்சமா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏட்டி சௌந்தர்யா, உனக்கெல்லாம் வேற வேலையே இல்லையோ? இப்படி ரோட்ல உட்காந்து போற வரவளை பார்த்துக்கிட்டு உட்காந்துருப்பியோ இப்படி மொட்டை வெயில்ல? அது மட்டும் இல்லாம நாங்க வந்து உனக்கு என்ன டீ செய்து? இது என்ன ரேடு ரோடு? என்ன உன் அப்பம் போட்ட ரோடா டீ கவர்மெண்ட் போட்ட ரோடு தானே?
ஏட்டி லட்டு, நான் உன்ட பேசவே இல்லை கேட்டியா? உனக்கு எனக்கு ஆகவே மாட்டிக்கி, அதனால ஏண்டெல்லாம் வம்புக்கு வராதே சொல்லிட்டேன்.
ஆமா, எங்களுக்கு ரொம்ப ஆசை பாரு உன்ட நின்னு சண்டை போட. குருவி கூடாச்சு இந்த சைடு வாங்க, அவட்ட நான் நின்னு என்னன்னு கேட்கட்டும். சொல்லிட்டி உனக்கு இப்ப என்னடி பிரச்சனை சொல்லு.
என்ன இப்படி எகிர்கிட்டு வாரா? அன்னைக்கு குடத்தை வச்சு அடிச்ச மாதிரி அடிச்சிருவாளோ? பேசாம வாயை குறைச்சிருவோம். ஒண்ணு இல்லாட்டி போங்கம்மா போங்க, வேலையை பார்த்துக்கிட்டு வந்துருவாளுவோ. ஒண்ணு சொன்னா அப்படி சண்டைக்கு எவடா வருவான்னு வருவாளுவோம்மா. ஏட்டி நீலாம்பரி மீன் கொடுத்தனே, குழம்பு கிழம்பு வச்சியா? நல்லா இருந்ததாட்டி? ஆமா மஞ்சமாக்கா, நல்லா இருந்தது. வச்சு சாப்பிட்டு அத்தையை எடுத்துட்டு போயாச்சு மவ வீட்டுக்கு. அதான பார்த்தே வா மாமியாக்கு இருக்க முடியாத. என்ன செய்ய சொல்லுதியக்கா, எல்லாம் தெரிஞ்ச கதை தானே. ஆனா உங்க ஃப்ரெண்டு சௌந்தர்யாவை கொஞ்சம் வாயை அடக்க சொல்லுங்க. நாங்க இந்த தெருவோடி போனா அவளுக்கு என்ன செய்து இல்லை கேக்கும். என்னது என் ஃப்ரெண்டு சௌந்தர்யாவா? இவள ஒண்ணு என் ஃப்ரெண்டு கிடையாது, இவ சும்மா அவளா சொல்லி கொடுத்தா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு. ஆனா இவ கூட எல்லாம் மனுஷன் இருப்பாளா? நான் வெக்கையா இருக்கு சரி என்னத்தையோ பேசிக்கிட்டு கிடக்காளே உஷா உட்கார்ந்திருந்தா, அதுக்காண்டி உட்கார்ந்தே அவ வீட்டுக்குள்ள இருந்துச்சு போயிட்டா. இவ உட்கார்ந்திருக்க, வேற வழியே இல்லாம உட்கார்ந்திருக்கேன். வேற ஒண்ணும் இல்ல, இவெல்லாம் ஒண்ணும் என் ஃப்ரெண்டு கிடையாது.
மஞ்சமாக்கா மண்டை என்னைய கேவலமா படுத்தி விட்டுட்டா அவ்வளவு முன்னாடி. சரி கண்டுக்காத மாதிரியே காது கேட்காத மாதிரியே இருப்போம். அதான பார்த்தேன். அப்ப நல்லதுதான். என்னடி என்ன பிள்ளை இந்த சைடு நீங்க வரவே மாட்டீங்களே, என்ன இந்த சைடு? வேற ஒண்ணும் இல்லக்கா, அந்த ராஜேஷ் வீடு கட்டி போட்டிருக்காம்ல, புது வீடு கட்டிட்டு அந்த பையன் வெளிநாட்டுக்கு போயிட்டானே, அவன் வாடகைக்கு விடணும்னா அதான் இந்த பிள்ளை நம்ம பிள்ளை பூஜ்யமா இருக்கால்ல, அவளைதான் அங்க கொண்டு வந்து வைக்கலான்னு இருக்கோம். அத வீட பார்த்துட்டு போவோம்னு வந்தோம். அடடே அப்படியே விஷயம், இந்த பையன் ஏன்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லையே. பாரு மஞ்சமாக்கா, இங்கனக்குள்ள வீடு வாடகைக்கு விடுறதுக்கு நம்மகிட்ட சொல்லாம இருந்திருக்கான். ஏன்ட முதலே சொன்னா என் தங்கச்சியை கொண்டு வந்து வச்சிருப்போம்ல. பாரு வேற தெருல உள்ளவளுக்கு சொல்லிருக்கான் பாரு.
பின்ன என்கிட்ட சொல்லாம அவன் என்னட்டி செய்வான்? நீ என்ன வீடு எந்த லட்சணமா வச்சிருக்கன்னு அவன் பார்க்க தானே செய்தான். அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வீடு கட்டின வீட உன்னைய நம்பி குடுப்பானாட்டி?
இந்த லட்டு ரொம்ப தாம பேசவ, இவளை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது மஞ்சமாக்கா. ஏட்டி வாயை முடிக்கிட்டு பேசாம இரு. ஆல்ரெடி அவட்ட நீ நிறைய அடி வாங்கிட்ட, இன்னும் அடி வாங்கினேன்னா கேவலம் தான். உன் தெருல அடி வாங்கினேன்னா இன்னும் கேவலம். பேசாம இருட்டி அவாட்டுக்கு போட்டு வேலை சொல்லிய பார்த்துட்டு. அதுவும் சரிதான், பேசாம இருப்பு. ஏன் சாவிலாம் வேண்டாமா? அந்த பையன் சாவி எங்க வச்சிருக்கானோ தெரியாதே எனக்கு. சாவிலாம் ஏன்ட்ட கொடுத்து வச்சுட்டு தான் போயிருக்கான், ஏன்ட்ட தான் இருக்கு. சரி வாரம் இங்கே நின்னு எம்பிட்டு நேரம் பேசிக்கிட்டு இருக்க, வாங்கட்டி போவோம். போயிட்டாளுவோலா போயிட்டாளுவோமா. சீ, இந்த பெரிய மண்டபத்துல இந்த தெருக்கு வாடகைக்கு வந்துட்டா இவ்வளவு அடிக்கடி இந்த சைடுல வருவாளுவோ. சீ, அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. வம்பு இழுக்காம போக மாட்டாளுவோல இவ்வளவுலாம். ஏட்டி இந்த முக்குல நின்னு எட்டி பாரு, அங்க எலி வீடு திறந்திருக்கான்னு. இந்த பிரியாணி அவட்ட கொடுத்துட்டு வந்துருட்டி.
அடடே, இது நல்ல கதையாவலா இருக்கு. இம்புட்டு தூரம் வந்துட்டு அவளுக்கு நீங்களே கொண்டு போய் குடுங்களேன், நான் வேற குடுத்துட்டு வரணுமோ?
அதான லட்டு பாரு, உங்க ஃப்ரெண்டு தானே, கொண்டு போய் கொடுங்க. நீங்க தானே என் ஃப்ரெண்டு எலிக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்டியா, கொண்டு போய் கொடுங்க. நல்லா ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு சீன் போட்டுக்கிட்டு இருக்காங்கப்பா இந்த வயசுல. ஏட்டி எனக்கெல்லாம் இந்த மான ரோசத்தை விட்டுலாம் அவகிட்ட போய் பேச முடியாது. அவளா என் வீடு தேடி வந்து பேசினானா மட்டும் தான் நான் அவட்ட பேசுவேன். நீ கொண்டு போய் இந்த பிரியாணி அவ வீட்டுல கொடுத்துட்டு வா போ, நாங்க இங்கனக்குள்ள நிக்கோம். அடுத்து அந்த பையன் வீடையும் பார்த்துட்டு வீட்டுக்கு போகணும்.
ரொம்ப ரோசக்காரவ தான். கொண்டா இங்கே நின்னுங்க, அப்ப நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வாரேன். யாச்சி, அந்த எலியாச்சி வீடு அடைச்சிலாச்சி கிடக்கு. இங்க இருந்து பார்த்தாலே எனக்கு தெரியுது அவ வீட்டுல ஆள் இல்லைன்னு நினைக்கேன்.
இந்த எலி மொட்டை கிழவி வீட்டுல கிடக்காம எங்க போய் ஊர் சுத்திக்கிட்டு கிடக்காம இந்த வெயிலுக்குள்ள? ஏட்டி அப்பனா அவ கதவுக்கு மேலதான் சாவி வச்சிருப்பா, அதை எடுத்து திறந்து அவ வீட்டுக்குள்ள ஒரு பானை வச்சிருப்பாட்டி, அதை வச்சு மூடி வச்சுட்டு வா காட்டுல, அவ அப்புறமா வந்து எடுத்து திம்பா. அடடே, அவ மொட்டை கிழவியாம்ல, நீங்க பெரிய குமரியாமா? ஆமாடி, நான் குமரி தாட்டி. அவள இருந்து நான் ரெண்டு நாளுக்கு அப்புறம் பிறந்திருக்கேன் தெரியுமா? அவளை விட நான் சின்னவதான். ஆமா ஆமா, ரொம்ப சின்னவதான் நீங்க.
ஆனா குருவி கூட ஆச்சி எலியாச்சி வீட்டுல சாவி எங்க இருக்கும்? அவ வீட்டுல பூனை வந்துருமா? பாத்திரத்தை வச்சு மூடி வச்சுட்டு வரணுமா? என்னெல்லாம் தெரியுது பாருங்க உங்களுக்கு. என்ன எல்லா விஷயமும் தெரியுது அந்த ஆச்சிய பத்தி. சரி நான் அப்ப போய் அவ வீட்டுக்குள்ள வச்சுட்டு வந்துருந்தேன், இங்கே நின்னுங்க.
ஏட்டி இந்த அடுக்கு பானையில முறுக்கு கிறுக்கு வச்சிருப்பாட்டி, கடந்த ஒரு பாக்கெட்டை தூக்கிட்டு வா, கழுத திம்பும்.
ஆ சரி சரி எடுத்துட்டு வரேன்.
ஏ ஆச்சி சும்மா இருங்க, அவளே பாவம், அவட்ட போய் முறுக்கு எடுத்துட்டு வர சொல்லுதியே. சும்மா இருட்டி, உனக்கு தெரியாது அவளை பத்தி. அவளை எப்படிப்பட்ட ஆளு தெரியுமா? மேடம் சாயந்தரம் ஆனா அந்த உலக்கு இருக்கு பாரு, அந்த பக்கா உலக்கு நிறைய காப்பிய போட்டு ஒரு பாக்கெட் முறுக்கு இல்லாம சாயந்தரம் உட்காந்து அவ காப்பி குடிக்க மாட்டாவோ தெரியுமா? முறுக்கு இல்லைனாலும் மெனக்கிட்டு பார்வதி கடையில போய் முறுக்கு வாங்கிட்டு வந்து வச்சு திம்பாட்டியாவா? அவளா ரேஸ் பட்டவளா அன்னைக்கு ஒரு நாள் முறுக்கு இல்லாம காப்பி குடிக்கட்டும், நம்ம பேசாம திம்பும். நான் அவளுக்கு எம்புட்டு வாங்கி போட்டிருக்கேன், இந்த முறுக்கு எடுத்தீங்க எனக்கு உரிமை இல்லையாக்கும். ஆனா நீங்க ரெண்டு பேரும் ஒரு லேசுப்பட்ட ஆள் இல்லப்பா. ஆனா இந்த குருவி கூடு வீட்ல இல்லன்னு நினைக்கேன், நல்லதுதான். ஐயோ பாவம் ஆசைப்படுவாளேன்னு பாயிட்டு பிரியாணி கிடைச்சதேன்னு கொண்டு வந்தா ஆளு காணும். சரி இங்கே வச்சுட்டு போவோம். இங்க வச்சானே உள்ள வச்சானே, வீட்டுக்கு ஒரு கதவு கிடையாது, ஜன்னல் கிடையாது, பாதி கெட்டியும் கெட்டும் கெட்டாத வீட்டுல தான் இருக்கா. இவளா ஒரு மனுஷின்னு. சரி மனசு கேட்க மாட்டேங்குது, ஒத்தையில திங்கிறதுக்கு இங்கனக்குள்ள வச்சுட்டு போவோம். நாய்க்கு வந்து தின்னுட்டு போயிட்டுனா என்ன செய்ய? சரி பரவாயில்ல, இந்த நாய் தின்னா என்ன, அந்த நாய் தின்னா என்ன, எந்த நாய்க்கு திங்கணும்னு எழுதியிருக்கோ அந்த நாய் தான் திங்கும். சரி நம்ம போவோம். இந்த இலை இலையெல்லாம் தூத்து பறிக்க அழுனா என்னமா அந்த கிழவிக்கு? வீட்டை என்னன்னு போட்டு வச்சுட்டு அதுக்குள்ள இருக்கா பாரு. ஏட்டி வீடெல்லாம் நல்லா பாத்துக்கோங்க.
ஏங்க அப்ப வீடெல்லாம் நல்லா இருக்க, எத்தனை லைட் போட்டு வச்சிருக்கான் பாரு இந்த பையன். ஆமாக்கா இங்க ஆறுங்க சோஃபால இருந்து எல்லாம்லாம் வாங்கி போட்டு வச்சிருக்கான்.
கிச்சன்லாம் நல்லா இருக்குல்ல? இங்க ஆறுங்க, அங்க இருந்தே ஓபன் கிச்சன். நம்ம கிச்சன்ல வேலை பார்க்கறதெல்லாம் ஹால்ல இருந்து பார்த்தாலே தெரியும். நல்லா கெட்டிருக்கானே இந்த பையன். புச்சிமா எப்படி இந்த வீடு ஓகேவா? ஓகே தாத்தே, நல்லா தான் இருக்கு, இந்த வீடே இருக்கட்டும். ஏட்டி பின்ன என்ன ஒரு நல்ல நாளா பார்த்து பால் காய்ச்சிட்டு வந்துருங்கட்டி புருஷனும் நீயும். ஆ சரி சி நல்லா இருக்கு, அப்ப இருக்கட்டும். நான் கிளம்பட்டுமா அப்ப வீட்டுக்கு? நான் நல்ல நல்லா பார்த்துட்டு சொல்லுவேன் உங்களுக்கு போன் போட்டு. நீங்க தான் எல்லாம் ரெடி பண்ணணும். சரி சரி, அதெல்லாம் நாங்க ரெடி பண்ணிடுவோம்.
சரி அப்ப நீ உண்மையா தான் கிளம்பிட்டியா? நீ ஏதோ சும்மா லாட்டுக்கு சொல்லுவ வீட்டுக்கு வருவேன்னு நினைச்சேன். சரி சரி அப்ப வா, உன்னை பஸ் ஏத்தி விட்டுட்டு நாங்க வீட்டுக்கு போறோம்.
ஏத்தே நான் விளையாட்டுக்கெல்லாம் ஒண்ணும் சொல்லல, நான் வீட்டுக்கு தான் கிளம்புதேன். நீங்க ஒண்ணும் பஸ்ல ஏத்தி விட வர வேண்டாம், நானே போயிருவேன். நீங்க இம்புட்டு நூறு தூரம் வந்து அலைஞ்சதே போதும் எனக்கு. எனக்கு இதே இதே கஷ்டமா இருக்கு, உங்களை ரொம்ப அலைய வச்சுட்டோமோன்னு. நீங்க வேற நேரம் ஆகுது, நீ எல்லாம் உங்க மவனை கூப்பிட போகணும், நீ எல்லாம் நீங்க வீட்டுக்கு கிளம்புங்க, நான் போயிருவேன்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல புச்சிமா. சரி அப்போ பார்த்து போன அங்க வீட்டுக்கு போயிட்டு போனு போடு.
ஆமா பிள்ளை, உன் மாமியார் வீட்டுக்காரெல்லாம் கேட்டேன்னு சொல்லு சரியா? இன்னொரு நாள் பால் காய்ச்சதுக்கு என்ன நாளுன்னு பார்த்துட்டு ஆச்சிக்கும் போன போடு. ஆச்சி இந்த பூசாரி எல்லாத்துக்கும் சொல்லிடுவேன். ஆ சரி ஆச்சி, சரிக்கா, வாரேனா வாரேன். ஆ போயிட்டு அவ. சரி அப்ப நம்மளும் கிளம்ப வேண்டியதுதான். வாங்க, இந்த ஆச்சிய போற வழியில வீட்டுல விட்டுட்டு நம்மளும் வீட்டுக்கு போவோம். ஏச்சி வீடெல்லாம் பூட்டிருங்க, பூட்டி சாவிய பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க, வாங்க போவோம். சரி ஆச்சி, நாங்க வாரோம்னா நீங்க போங்க, போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுங்க, சாயந்தரமா வீட்டு பக்கம் வாங்க. ஏக்கா இருங்க, ஏத்தா என்ன பிரியாணி வாடை திரும்பியே அடிக்கி.
ஏட்டி பிளாக்கி, நாய் கூட உன்ட தோத்து போயிரும்டி. ஆனா உன்னால மட்டும் எப்படிட்டி எங்க என்னது இருந்தாலும் வாசனை வச்சே கண்டுபிடிச்சிருதே.
அதெல்லாம் அப்படிதான். ஏக்கா உங்க பின்னாடி இந்த பையன் இருக்கு பாருங்க, அதுல இருந்து அந்த வாடை வருது, எடுங்க அதை பாப்போம். இந்த பையா ஏச்சி உங்களுக்கு திரும்ப யாரோ கொண்டு வந்து வச்சிருக்காவோ பிரியாணி எல்லாம். உங்க பையிலயா இருந்தது. இந்த பை எனக்கு நல்லா தெரியும், இது எலி வீட்டு பை தான். அந்த பைத்தியக்காரி தான் கொண்டு வந்து வச்சிருக்கா. பாரு, நம்ம அவளை தேடி அவ வீட்டுக்கு கொண்டு போய் வச்சிட்டு வந்திருக்கோம். அந்த இருமை கொண்டு வந்து எனக்கு வச்சிட்டு போயிருக்கு.
அட கடவுளே, இவோ ஃப்ரெண்ட்ஷிப் தொல்லை பெரிய தொல்லையாவுல இருக்கு. ஏச்சி அத நீங்க சாப்பிட்டீல்ல, நான் வேணா இதை வீட்டுக்கு எடுத்துட்டு போட்டுமா?
விளக்கு மாதிரி பிஞ்சிரும். கொண்டாட்டி நீலாம்பரி கொண்டா, ஏண்ட கொண்டா. அதாவது இந்த பிரியாணியை கொண்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சுட்டேன்னு வையேன், நாளைக்கு நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிடும்போது இன்னும் ருசியா இருக்கும் டி. ஏனோ தெரியல, எனக்கு அப்படி சூடு பண்ணி சாப்பிட பிடிக்கும். கொண்டா, அவளே பாசமா தந்திருக்கா, நானே வச்சிருந்து சாப்பிடுவேன். லட்டு பாரு, வயசானதுக்கு அப்புறம் இந்த எலியாச்சி குருவி கூடாச்சியும் பாரு, எப்படி சண்டை போட்டாலும் ஒரு ஒருத்தர் ஒருத்தர் எப்படி பாசமா இருக்காவோன்னு. இப்படிதான் டி, வயசானாலும் நீ நானும் ஃப்ரெண்டா இருக்கணும் சரியா? எது ஒண்ணா எனக்கு கொண்டு வந்து குடுப்பியா வயசானதுக்கு அப்புறம்?
ஆமா ஆமா, அது வரைக்கும் உயிரோட இருந்தோன்னா பாப்பும் டி. இவ ஒருத்தி இப்போ உள்ள நிலைமைக்கு இன்னைக்கு இருப்போமா நாளைக்கு போவோமானே தெரியாம இருக்கு. அவ வயசு வரைக்கும்லாம் எங்க இருக்க போறோம்? எனக்கெல்லாம் ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தா போதும். என் ரெண்டு பிள்ளைகளையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு போய் சேர்ந்துருவேன், அவ்வளோதான்.
ஆமா ரொம்ப பேசுவா. ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசா, நாளா நூத்தி பத்து வயசு வரைக்கும் இருப்பேன் டி. சரியாச்சி வாரேனே. அங்க என் மாமியை தேட ஆரம்பிச்சிருப்பா. நான் அப்பலே வீட்டுல இருந்து கிளம்பி வந்துட்டு இப்ப போனதும் தங்கு தங்குன்னு ஆடுவா. அவட்ட என்னத்தையாவது சொல்லி சமாளிச்சுட்டு அடுத்து வேலையை பார்க்கணும். வாரேன் என்னாச்சி, வாரேன் கண்ணு. சரி டி சரி போ. சரி அப்புறமா வா அண்ணா, போய் வேலைகளையே முடிச்சிட்டு நைட்டு போல வீட்டு பக்கம் வா. அடுத்து கோயிலு கூட அதெல்லாம் வருது பாரு, செட்டு சாரி எல்லாம் வாங்கணும். அதனால அதை பத்தி என்ன ஏதுன்னு பேசுவோம், அப்புறமா வா வீட்டுக்கு சரியா? ஆட்டுக்கா அப்புறமா வாரேனே.
மாமியாக்கு பயந்து ஓடுததை பாரு, காலு புடவையில அடிக்க ஓடுதாம்மா. எப்பா ஏன் இந்த பயம் பயப்படுதாளுவளோ.
ஏட்டி பின்ன அவ மாமிய பத்தி உனக்கு தெரியாத தெரியாத மாதிரிதான் பேசுவாமா இந்த லட்டு.
சரி சரி, அது கிடக்கு. ஆமா அண்ணுக்கா, கோயிலு கூட எல்லாம் வருதுல, செட்டு சரி எல்லாம் வாங்கணுமே. சரி சாயந்தரம் உங்க வீட்டுக்கு வரலான்னு பார்த்தா எனக்கு நாலாந்தரில இருந்து உங்க வீட்டுக்கு வரதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிருது. சரி பிளாக்கி இருக்கால, அவ கூட என்ன ஏதுன்னு பேசி பிளான் போட்டு வைங்க. நான் நாளைக்கு வரேன்னா வீட்டு பக்கத்துல.
ஆமா, நாலாம் தெருல இருந்து ஒன்னாம் தெரு வரதுக்கு இவளுக்கு ரொம்ப தான் வலிக்கு. சும்மா வாட்டி வரும்போது உங்க அம்மாவையும் கூட்டிட்டு பா. ஐயோ பாவம் அவளுன்னு எங்க வீடெல்லாம் பார்த்ததே இல்லைல்ல. அப்படி கூட்டு வந்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம். வாண்ணா சாயந்தரமா. சரிட்டு எனக்கு நேராகிட்டு இருக்கு பாரு. இந்த பையல வேற ஸ்கூல்ல இருந்து கூப்பிடணும். நான் இந்த சைடு ரெண்டாம் தெரு ஓடி போனேன்னு வையேன், ஸ்கூலு பக்கம். அத நான் இப்படி பார்க்க போறேன் என்ன?
சரிக்கா, பார்த்து போங்க. நீங்க சாயந்தரம் வருவீங்களாச்சி நீலாம்பரி அக்கா வீட்டுக்கு?
நான் எனக்கு வர நான் அவ்வளவுதான். தின்னுட்டு குப்புற அடிக்க படுத்துட்டேன்னா நாளைக்கு காலையில தான் எந்திப்பேன். நாளைக்கு வேணா அந்த சைடோடி வந்தேன்னா வாரேன்டி. நாளா இதுக்கப்புறம் அலைய முடியாது. நானே குறுக்கு செத்து போய் கிடக்கேன்.
ஆமா, உடனே குறுக்கு செத்து கிடக்கேன் அதுக்கு செத்து கிடக்கேன்னு ஒரே சீனு தான்.